ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய, அதுவும் சனி பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று அமாவாசை நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது, அசுப பலன்கள் என்னென்ன கிடைக்க போகுது, மேலும் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்துலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இருந்தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவானை ரொம்ப பிடிக்கும், மேலும் உங்களுக்கு அவருடைய அருள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி, சனீஸ்வரருக்கு போற்றி, சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் மனசார நீங்கள் அவரை நினச்சிக்கிட்டே இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. மேலும் அவருடைய அருளும் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம கும்பராசி நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் இந்த காலகட்டத்தில் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எப்படி நேர்மையுடைய இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரோ அதே மாதிரி தாங்க இவங்களும் எல்லா விஷயத்துலையுமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவ நபர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க யார் பிரச்சனைக்கும் அனாவசியமாக போக மாட்டாங்க. ஆனால் வந்த பிரச்சனையை சும்மாவே விட மாட்டாங்க. கோவம் தான் இவங்களுக்கு மைனஸான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை விடுறதும் இவங்களுக்கு மைனஸான ஒரு விஷயமா இருக்குது. இந்த விஷயத்தை மட்டும் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை போல் மாமனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனாலுமே இவங்களுக்கு அந்த விஷயத்தை மாற்றிக்க முடியாத ஒரு கட்டத்தில் தான் இவங்க வந்து இருப்பாங்க. சடார் சடார்னு எல்லா விஷயத்துக்கும் கோவப்படுவாங்க. இதுவே மற்றவங்களுடைய மனதில் ச அவன் என்ன மனுஷன் எதை கெடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு கெட்ட ஒரு கதாபாத்திரமாக நீங்கள் வந்து உருவாக்கப்பட்டுறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வந்து காணப்படுவாங்க. யாருக்கிட்டேயும் அவ்வளோ சீக்கிரம் க்ளோஸாக இருக்க மாட்டாங்க. அப்படி க்ளோஸாக இருந்தாலுமே சில விஷயங்கள்லாம் பர்சனலாகவே வச்சுக்குவாங்க, ரொம்ப ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். முக்கியமாக இவங்க வந்து கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்பவே அடிப்பட்டவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப நேர்மையானவங்க. எந்த விஷயமா இருந்தாலுமே நேர்மையாக மட்டும்தான் சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்களுக்கு வந்து பொய் பேசுகிறது அப்படிங்கிறது வரவே வராது. நாம் எப்படி நேர்மையாக இருக்கோமோ அதே மாதிரி தான் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மக்கிட்ட நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இவங்களுக்கு பின்னாடி நிறைய விதமான கஷ்டங்கள் இருக்கும். அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசம் இருந்தாலுமே அப்பா பாசம் தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து ராசி அதிபதியாக இருக்கனால சனிக்கிழமை தோறும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காக்கைக்கு சாதம் வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது தானம், அதாவது முக்கியமாக செருப்பு தானம், இல்லைன்னா சாப்பாடு கொடுக்குற, அதாவது யாருக்காவது இருக்கவங்க சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் வந்து சனிக்கிழமையில் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதுவும் முக்கியமாக உங்கள் ராசி அதிபதிங்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கும்பராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனிக்கிழமை அன்று இந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சனி பகவான் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் நல்ல வழி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீண் செலவுகள் குறைய விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டிய நாட்களாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையப்போகுது. மேலும் வீடு மாற்றம் பற்றியே சிந்திப்பீங்க. பிறரை விமர்சிப்பதன் மூலமாக பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் ரொம்பவே இந்த காலகட்டத்தில் நிதானமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு செவ்வாயின் எட்டாவது பார்வை தன வரவில் புதிய மாற்றமும் ஏற்றத்தையும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்கள் பேச்சிற்கு குடும்ப நபர்கள் இப்பொழுது கட்டுக்குள் வருவாங்க. வாக்கு வன்மை பெருகும். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. இந்த காலகட்டத்தில் உயிலும் எழுதலாம். முக்கிய ஆவணங்களில் திருத்தமும் செய்யலாம். சிலர் அவசரமாக பட்டா இல்லாத சொத்து வாங்குவாங்க. சிலர் ஜாமீன் போட்டு ஏமாறலாம். இன்னும் சிலருக்கு தோல் அலர்ஜி மற்றும் நரம்பு தொடர்பான பாதிப்புகள் வரக்கூடும் அப்படிங்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னும் சிலருக்கு வீடு கட்ட அரசின் மானியம் கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக காணப்படுவீங்க. மேலும் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். சுய தொழில் நடத்துபவர்களுக்கு கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் ஆதாயம் கிடைக்கும். இன்னும் ஒரு மாதத்திற்கு பிறகு ராசிக்குள் ராகுவு பஞ்சமஸ்தானத்திற்குள் குருவும் செல்ல போறாரு. இதனால் உங்கள் வாழ்க்கை பக்கத்தை மாற்ற போகிறாரு அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நாட்களில் நந்தி பகவானுக்கும் சிவன் பகவானுக்கும் பச்சை கற்பூரம் அபிஷேகம் செய்து வழிபட உங்களுக்கு நிறைய விதமான நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தையும் தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோகம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் அப்படின்னா ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயால் நெருக்கடிகள் விலகும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தே தீருவீங்க. உடல்ல இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். மனதில் புது தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் விலகப் போகுது. வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகளும் நீங்க போகுது. உங்களுக்கென செயல்பட்டவங்க, அதாவது உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்க இப்பொழுது சமாதான பேச்சுவார்த்தை நிலை அப்படிங்கிறது உருவாக்குவாங்க. மேலும் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே யோகமான மாதமாக இருக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடும். பணிபுரியும் இடத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடும். மேலும் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து வாங்குவது, இடம் வாங்குவது போன்ற முயற்சியில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் எட்டாம் தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் மே மாதம் ஒன்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபட்டு வர வளம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது சூரியன் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் முயற்சிகளுக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். குரு பகவானின் பார்வை மே மாதம் பதினொன்று வரைக்கும் எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சி வெற்றியாகும். பணியாட்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் ஒன்பதாம் தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஒன்று. மேலும் மே மாதம் நாலு, எட்டு, பதிமூன்று. செய்ய வேண்டிய பரிகாரம் பிரத்யாங்கார தேவியை வழிபட்டு வர சங்கடங்கள் விலகும். மேலும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகளானது உங்க செல்வாக்கை உயர்த்திடும். உடல் சங்கடத்தை போக்கும். இதுவரை சந்தித்து வந்த நெருக்கடிகளில் இருந்து மாற்றம் ஏற்படும். உங்களை ஏளனமாக பார்த்தவங்க ஆச்சரியப்படும் வகையில் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. தொழில முன்னேற்றம் அடையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மறையும். ஆறாவது இடத்துல செவ்வாய் வம்பு வழக்குகள் இல்லாமல் செய்வார். உங்கள் செல்வாக்கு மேலும் உயர்த்துவார். மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கும் சூரியன் முயற்சிகளை எல்லாம் லாபமாக்குவார். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொண்டர்கள் பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் பத்தாம் தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு மற்றும் முப்பது. மேலும் மே மாதம் மூன்று, எட்டு, பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமையன்று நவகிரகத்தை வழிபட நன்மைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம முழுசாக பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருந்திருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லியிருந்த பரிகாரத்தையும் தொடர்ச்சியாக செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலனே அந்த கடவுள்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.